Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். பூ பார்த்தேலா எவ்வளோ வந்து ஒரு வாரமாக ஆச்சு, ஆல்மோஸ்ட் ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆகிடுத்து. பளிச்சு நன்னாவே இருக்குது. எப்பயுமே சர்க்கரை உப்பு போட்டு வச்சேன்னா ரொம்ப நாள் நிற்கும் பூ. இன்றைக்கி காத்தாலே சாதத்தை வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்தோடனே வீடியோ எடுக்கிறதுக்கு இன்ட்ரோ ஷூட் முன்னாடியே. ஸோ சாதம் ரெடி. Hi all. So இன்னைக்கு குக்கிங்க்கு நான் என்ன எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தாக்கா, பெருமாள் அம்சைக்கு இன்னைக்கு வேர்க்கடலையை தான் ஊற போட்டுருக்கேன். அதே போல கத்திரிக்காய், சுட்ட கத்திரிக்காய் தொகையல் பண்ண போறேன். மாலை பட்சத்துல நான் ரொம்ப மிஸ் பண்ணது இந்த சுட்ட கத்திரிக்காய் தொகையலை தான். அதுக்கப்புறமா சாதம் வச்சாச்சு. இன்னைக்கு நவராத்திரியோட மூணாவது நாள். இன்னைக்கு வீக்கெண்டா இருக்கிறதுனால ஒயிட் ஃபீல்ட் சைட்ல எல்லாம் வந்து சில பேர் என்னை வந்து இன்வைட் பண்ணிருக்கா கொலுவுக்கு. அதுக்கு போக வேண்டியிருக்குன்றதுனால தலிகை வந்து சிம்பிள சிம்பிளிஃபைடா தான் இருக்க போறது. நான் இன்னைக்கு வேர் பண்ணிருக்கிற சாரி வந்து பியோர் டசர் சில்க், அதுல பியோர் ஹேண்ட்மேட்லயே வந்து கலம்காரி பென் ஒர்க் பண்ண சாரி. இது பிரிண்ட் கிடையாது, இது வந்து கையிலேயே வரைஞ்ச ஒரு சாரி. நீங்க இதை பார்த்தேன் அப்படின்னாலே தெரியும், இதுல வந்து பல்லு எவ்வளவு வந்து பியூட்டிஃபுல் ஒர்க் எல்லாம் இருக்கு பாருங்க. அவளுடைய ஒர்க்மேன்ஷிப்ஸ் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நான் வேர் பண்ணியிருக்கிற சாரி. அதே போல நெக் பீஸ் வந்து இது என்னுடைய ஓன் கிரியேஷன், ஸ்ரீ மணிக்கற்கள் ஜுவல்லரி. இது வந்து இந்த உள் த்ரெட்டு, கார்ட்போர்டு, ட்வைன் நூலு, இந்த இதெல்லாம் வந்து இயரிங்ஸ்ல சம்டைம்ஸ் ஒரு பீஸ் ஏதாவது மிஸ் பண்ணா அதை எடுத்து ஒட்டி, அதுக்கப்புறமா இந்த ஷெல்லெல்லாம் சங்கு இருக்கு இல்லையா, இதெல்லாம் போட்டு நானே பண்ண ஒரு விஷயம். இதை டீட்டெயில்ஸ் எல்லாம் லாஸ்ட் இயர் வீடியோல கூட சொல்லியிருக்கேன். உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. இப்ப நம்ம குக்கிங் குள்ள போலாம் வாங்க. நான் இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வேர்க்கடலையை வந்து போட்டுன்றேன். இதுக்குண்டான ஜலத்தையும் குத்தின்றலாம். ஸோ இப்ப ஜலம் குத்திண்டாச்சு. இதுக்குண்டான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமா ஒரு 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 முக்கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு தான் போட்டுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இதை நம்ம பக்கத்துலயே சுட்டுக்கலாம். ஸோ that time கொஞ்சம் சேவ் ஆகும். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு சவுண்டு வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த இது ரொட்டி பண்ற இது இருக்கு இல்லையா, அதை போட்டுன்றேன் ஸ்டாண்டை.
இதில் வந்து நம்ம இப்போ கொஞ்சோண்டு நான் வந்து நல்லெண்ணெய் தடவிப்பேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் தாராளமாக தடவிக்கலாம். ஸோ இந்த ரெண்டுத்தையுமே இப்போ அடுப்பில் வச்சிடலாம். சின்ன அடுப்பு தான் இது, கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் சுடட்டும். நான் அப்படியே பெரட்டி பெரட்டி எடுத்து சுட்டுட்டு கடைசியாக காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஸோ இதை நீங்கள் அப்பப்போ இப்படி ஜஸ்ட்டு ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ that எல்லா சைடுமே அது வந்து ஹீட் ஆகும்.
சரி, இந்த மாதிரி உள்ளேந்து ப்ரெஷர் வந்தாக்கா நல்லா உள் சைடெல்லாம் வேகணும்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வர வரைக்கும் விடணும், ஒரு ஒரு சைடும் பெரட்டச்ச.
இப்போ நம்ம சுண்டலை வந்து தேங்காய் போட்டு தாளிச்சுண்டுடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை மூடி சின்ன தேங்காவாக இருந்ததுனால அரை மூடி தேங்காயை கீத்து பண்ணிட்டுருக்கேன். இதை மிக்சியில் ஒரு ஜஸ்ட் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். நன்னாவே சுட்டெடுத்து அப்படியே ரொம்ப சாஃப்டாகிட்டு டெண்டராக ஆகிடுத்து. நம்ம இதை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணலாம். பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து இதோட தோலெல்லாம் உரிச்சிட்டு தொகையல் பண்ணிடலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டுலாம். ஸோ that ஆறுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இங்கே பக்கத்தில் ஃபேன் ஓடின்னு இருக்கு, கொஞ்சம் ஆறட்டும். இதோட தோல் உரிக்கிறதுக்கு முன்ன இது முன்னாடி இதை ஒரு தடவை பிரித்து பார்த்துக்கோங்க, உள்ளே வந்து எதுவும் பூச்சி கீச்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ that ஒரு ரொம்ப எஃபர்ட் போட வேண்டாம் பாருங்க. தோலெல்லாம் பிரித்ததுக்கப்புறமா பூச்சி கீச்சி இருந்தால் வேஸ்ட் ஆகிடும். ஸோ ஒரு கையில் கேமராவை வச்சுன்னு இந்த வேலை பண்ண முடியல. யா, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம இதை வந்து தோலை உரிச்சிட்டு காமிக்கிறேன்.
சீ கொஞ்சம் இது ரொம்ப ஃபீலிங்காக எடுத்து. முந்தா நேற்று பெஞ்ச மழையில் அத்தனை கொத்தமல்லி தழையும் சுத்தமாக இல்லாமல் போயிடுத்து. ஃபஸ்ட் டைம் நல்லா பளிச்சுன்னு வளர்ந்துருந்ததா நான் நினச்சேன், சரி மாலை பட்சம்லாம் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஒரு நாள் இதை எடுத்து காமிச்சிட்டு இதுலேருந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை பறிச்சிக்கலான்ட்டுன்னு. முந்தா நேற்று கொட்டி தீத்த மழையில் நான் ஞாபகமே இல்லை இதை எடுத்து வச்சுக்கணும்னு. சுத்தமாக எல்லா கொத்தமல்லி தழையும் வாஷ் அவுட் ஆகிடுத்து. I felt very bad.
வேர்க்கடலையே இப்போ நம்ம சுண்டல் பண்ணிடலாம். சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஆஸ் யூஷுவல். தேங்காயும் பச்சை மிளகாயும் ஒரு பீட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன்.
யா, செம்மையாக வெந்திருக்கு. இதை நான் இப்போ வடிகட்டி எடுத்துன்னு வரேன். எண்ணெய் சுட ஆரம்பிச்சிடுத்து. இப்போ நம்ம தாளிக்கிற சாமான்கள் போட்டுக்கலாம். இன்றைக்கி வீடியோ பார்த்தேன் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஜம்பிள்டாக இருக்கும் வீடியோஸ். காரணம் என்னென்னா நான் எப்படி குக் பண்ணுறேனோ அதே மாதிரி காமிச்சுடுறேன். Because அன்னன்னைக்கு டே கலர் அன்னன்னைக்கு டே போஸ்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். வியூஸ் வருதோ வரலையோ that is different. அன்றைக்கி என்னோடய ஒர்க்கை நான் அன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணிவிடுறேன். இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகணுன்றதுனால தான் கொஞ்சம் எடிட்டிங் டைம் எடுக்கும். அதை ரொம்ப அரேஞ்ச் பண்ணாக்கா. இப்போ என்ன சொல்கிறது, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது கொஞ்சம் பொரியட்டும். பருப்புகள்லாம் சிவப்பு கலரில் வரட்டும். ஐயோ வாய் உளர்றது. கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பிக்கிறது. கருவேப்பிலை போட்டுன்றலாம், கொஞ்சமாக பெருங்காயம். பருப்புகள்லாம் கரெக்டான பதத்தில் கலர் வரணும். கொஞ்சம் அப்படி இப்படி ஆனால் கூட டேஸ்ட்டு மாறிடும். அதுதான் ஆர்ட் ஆஃப் குக்கிங், அவ்வளோதான். உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். ஸோ அதனால் இதுக்கு மேலே உப்பு போட வேண்டாம். தேங்காயை போட்டாச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் பெரட்டினா போதும். ஸோ ஓரளவுக்கு இப்போ சுண்டல் ரெடி. நம்ம கொஞ்சமாக பெருமாள் நைவேத்தியத்துக்கு எடுத்துட்டுலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். பாவம் பெருமாளால் மட்டும் எப்படி சூடாக சாப்பிட முடியும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா அம்சம் பண்ணிடலாம் பெருமாளுக்கு. இப்போ நமக்கு சுண்டல் ரெடி. அடுத்தாப்பில் தொகையல் பண்ணிடலாம். தொகையலுக்கு தேவையான சாமான் பார்த்தாக்கா ஒரு டூ டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு அஞ்சாறு வ வத்த மிளகா, கொஞ்சமாக பெருங் இது புளி, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை நல்லா வறுத்துக்கலாம். இது செவக்க வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறமா இதோட கடைசியாக கொஞ்சம் பெருங்காயம், உப்பு போட்டு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சியில் ஒரு பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கத்திரிக்காயை வச்சு நம்ம, ஏன்னா கத்திரிக்காய் ஆல்ரெடி ரொம்ப வதங்கி போயிடுது இல்லையா, ஸோ that சீக்கிரமாக அரை அரைப்பட்டுடும். முன்னாடியே பண்ணேன்னா இதை அரைக்கிறச்ச என்ன ஆகும், இது பொடியாகணும் பொடியாகணும்னு அதை போட்டு பேபி ஃபுட் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா பொடி பண்ணிட்டதுக்கப்புறமா கடைசியாக கத்திரிக்காயை வச்சு அரைச்சோன்னா நமக்கு சுட்ட கத்திரிக்காய் தொகையல் ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் நேரம் சவக்கட்டும். கத்திரிக்காயை வதக்கினதை எடுத்து போட்டாச்சு. இப்போ இதுக்குண்டான உப்பு போட்டுக்கலாம்.
இவ்வளோ போதும். இதை அரைச்சிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு சுட்ட கத்திரிக்காய் தொகையல் ரெடி ஆகிடும். இன்றைக்கு உண்டான பெருமாள் அம்சைக்கு வேர்க்கடலை போட்ட பீனட் சட்னி பண்ணியிருக்கேன். சுட்ட கத்திரிக்காய் தொகையல், சாதம், ரசம் வந்து காமிக்கலை, எனக்கு டைம் ஆயின்ருக்கு, ரொம்பவே லேட்டாக ஆகிடுத்து. நான் டிராஃபிக்கில் மா மாட்டிவிட்டால் கஷ்டமாயிடும். ஸோ எனக்கு தயவுசெய்து இன்றைக்கி மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து பெருசாக உங்களுக்கு ஃபுட் இன்றைக்கி ஒழுங்காக காமிக்கல. Sorry for that. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.